ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சின்னதாக ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இது எங்கள் வீட்டுக்கு வச்சுருக்கல சாமந்தி செடி. அப்புறம் ஒரே செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. நம்ம ஒரு ஒரு பூ சாமி படத்துக்கு வைக்கணுன்னா கூட இதுவே போதுங்க. இப்போ சாமந்தி பூ சீசன், சாமந்தி, கனகாமரம், இந்த காக்கட்டா ரோஸ் இதெல்லாம் இப்போ சீசனு. பாருங்க, நல்லா பூத்துருக்கு. நான் அது ஒரு பூ மட்டும் தலைக்கு வச்சுப்பேன். நல்லாயிருக்கு. வாங்க, எங்கள் சித்தி வீட்டு தோட்டம், தோட்டம் இல்லை அது, என்ன செடி வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன செடி வச்சுருக்காங்க, அங்கே பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் எங்கள் சித்தி வீட்டுக்கு வச்சுருக்க செடி. பூச்செடி இங்கே தான் வச்சுருப்பாங்க எங்கள் சித்தி அதிகமாக. ஏன்னா அவங்களுக்கு பூ வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இது என்ன பூ தெரியுங்களா? முல்லை. இது சீசன் முடிஞ்சிடுச்சு இப்போ. ஆனால் ஒன்று ரெண்டு பூத்துட்டு தான் இருக்குது. இல்லைன்னா இது நல்லா ஒரு நாளைக்கு 2 முழம் 3 முழம் பூ வைக்கிற செடி. பாருங்கள், சீசன் முடிஞ்சதால் பூ எதுவும் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து பச்சை முல்லை செடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லாயிருக்கு. செம்ம வாசனையாக இருக்கும் நல்லா. வீட்டுக்கு முல்லை வைக்கணுன்னா அந்த பச்சை முல்லை வாங்கி வைங்க, நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரோஜா செடி, தெரியும் எல்லாருக்கும். இதில் ஒரே ஒரு பூ தான் இருக்குது. இது பாருங்க, இது கட் பண்ணி விட்டோம்னா கீழே கட் பண்ணி விடணும், அப்போ தான் நல்லா செடி படர்ந்து வரும். இவங்க அப்படியே கட் பண்ணி விடாதால பாருங்க, நல்லா எவ்வளோ ஹைட்டு போய் அங்கே துளிர் வந்ததால் பூ வச்சுருக்கு ரோஸு. அடுத்து பார்த்திங்கன்னா இது மல்லி செடி. இதுவுமே இப்போ சீசன் இல்லை, ஆனால் பாருங்கள் நல்லா துளுத்து நல்லா வளர்ந்துருக்கு பெரிய செடியாக. இதுவும் சீசன் டைமில் ஒரு முழம் 2 முழம் பூ பூக்கும். இது குண்டு மல்லி. இது பார்த்திங்கன்னா மாதுளம் செடி. இது மாதுளம் என்னென்னா நாட்டு மாதுளம் சொல்லுவாங்க. புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இதில் பிங்க்கு, லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது மாதுளம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இது இப்போ சீசனல், ஆனால் ஒன்று ரெண்டு காய வைக்கும். அது காணும், அணில் ஏதோ பறித்து சாப்பிட்ருச்சு போல். இது கருந்துளசி சொல்லுவாங்க, கருப்பாக இல்லை இந்த இது பாருங்கள், இதோட கலர் ஒரு மாதிரி இருக்கா, பச்சையாக இருக்கிறது அது பச்சை. இது கருந்துளசின்னு சொல்லுவாங்க. இந்த இது கருப்பாக இருக்கிறதால. இது துளசிங்க நிறையா வந்துகிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ். இது இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, இன்னும் துளிர் வரல.
பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை செடி தான் நிறையா இருக்கும் இங்கே. சித்தி வீட்டு கறிவேப்பிலை செடி நிறையா போட்டிருக்கு. ஒன்று தான் வச்சாங்க. அது அதில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக மரம் மாதிரி போயிடுச்சு. மரம் மாதிரி போனால் அதுலேருந்து விதை விழுந்தால் நிறையா ஒரு குட்டி குட்டி செடிங்க நிறையா இருக்கும். எங்கே பார்த்தாலும் கறிவேப்பிலை செடிங்க தான் முளைச்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா முருங்கை மரம். இது முருங்கை மரமும் இப்போ காய் வைக்கிற சீசன் இல்லை. வெட்டி விடணுன்னு வெட்டி விடலை. வெட்டி விட்டாங்கன்னா அப்புறம் துளிர் வந்ததுக்கப்புறம் காய் வைக்கும். அப்படியே வாழை மரம் வச்சுருக்காங்க. இதுவும் இது அந்த சைடில் வருது இல்லையா கன்று, அது நம்ம வெட்டிட்டோம்னா க்ளீனாக வெட்டிட்டு வேறு வைக்கணும். இது ரொம்ப நாளாக காய் இல்லாமல் இருக்குது. அதுதான் ஒரு 4-5 வளர்ந்ததுக்கப்புறமா சைடு கன்றுங்களெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம்னா தான் அது சீக்கிரம் சீக்கிரம் கொலை தள்ளும். ரொம்ப நாளாக இது கொலை தள்ளாமே இருக்குது. இது இந்த இலைக்கி மரம், இலைக்கி வாழை சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. பார்த்திங்கன்னா கீழே கனகாமரம் செடி இப்போ சீசனு, இப்போ நிறையா கனகாமரம் வச்சுருக்கு. அப்படியே இங்கே வந்திங்கன்னா மிளகா செடி வச்சுருப்பாங்க. இங்கேயும் ஒரு கறிவேப்பிலை செடி. இது பார்த்திங்கன்னா தென்னை மரம். தென்னை மரம் மட்டும் வீட்டுக்கு 2 வைக்கணுமா, ஒத்த மரமாக வைக்கக்கூடாதான். அதனால் இது தென்னை மரம். அங்கே சின்னதாகவே நல்லா இது வந்துருச்சு பாருங்க, பாலை விட்டுருக்கு. இந்த தென்னை மரம் வந்து ஹைட்டாக இருக்கும். ஆல்ரெடி ஒன்று இருந்து அதை வெட்டிட்டாங்க, ஒன்று தான் இருக்குது. அதனால் இது இன்னொரு தென்னை மரம். வீட்டுக்கு தென்னை மரம் வச்சிங்கன்னா 2 வைங்க. அது எதனால் சொல்கிறாங்கன்னு தெரில. தென்னை மரம் வச்சா 2 வைக்கணும் அப்படிங்கிறாங்க, ஒத்த மரம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க. யாராவது தென்னை மரம் வீட்டுக்கு வச்சுருந்தீங்கன்னா 2 மரமாக வைங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னு எனக்கும் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் ரோஸு. இது வெள்ளை லைட்டாக ஒரு லைட் க்ரீன் மாதிரி தான் இருக்கும். இது தெரியுதுங்களா என்ன கலர்னு? ஆனால் பூ வந்து லைட்டாக க்ரீன் கலந்த மாதிரி தான் வரும். இது இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு இந்த ரோஸு. இது புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சது தான். இது துளிர் ஒரு ஒரு துளிர் இப்போ வந்து ரோஜா பூ சீசனு, அதால் நல்லா பூ மொட்டு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரோஸு வந்திருக்கு. இது என்ன ரோஸுனுமா? ஆரஞ்சா? சிகப்பு தான் நினைக்கிறேன், ஆரஞ்சு இல்லை, அதுதான் ஆரஞ்சு அங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கீரை பாருங்கள், எவ்வளோ மணத்தக்காளி கீரை பாருங்க, எவ்வளோ மணத்தக்காளி கீரை. இது வந்து பூலாப்பூ. இந்த பூலாப்பூ எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, கிட்னியில் கல் இருக்கிறவங்க இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ், சின்னதாக கல் இருக்குன்னா இதை சாப்பிட்டு பாருங்கள். இதை நல்லா சின்ன சின்னதாக அந்த பூவெல்லாம் உருவிட்டு அந்த வேர் இந்த பூவு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளராக வற்றினதுக்கப்புறம் ஆற வச்சு குடிங்க. ஆனால் நீங்கள் இது குடிக்கிற வெறும் வயிற்றுல குடிங்க. குடிக்கிற அன்றைக்கி தண்ணி நிறையா குடிங்க. உங்களுக்கு அந்த கிட்னி ஸ்டோனால் வயிற்று வலி இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சமாவது உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். சின்னதாக இருந்தால் கல் வந்து கரைஞ்சி வருது சொல்கிறாங்க.
நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பூலா பூ பூ இப்படி தான் இருக்கும். அது வேறு பொங்கலுக்கு இந்த போகி அன்றைக்கி கட்டுவோம் பாருங்க. வீட்டுக்கு வைப்பாங்க எல்லாருமே. வீட்டு வாசலில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இது பூலாப்பூ சொல்லுவாங்க. கிடச்சா இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க இதை கஷாயம் வச்சு குடிங்க. கண்டிப்பாக வயிற்று வலி உடனே போகுது, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். 2-3 நாள்லேயே உங்களுக்கு அந்த கல் வர்றது தெரியுதுங்கிறேன். இது குடிச்சிங்க, இதை குடிக்கும்போது தண்ணி வந்து நிறைய குடிங்க. பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் மரம் இது சின்னதாக அதுவே வளர்ந்தது தான். அப்புறம் பெரிய மரமாக வளர்ந்துடுச்சு. இது இப்போ இது இன்னும் காய் வைக்கலை. இது அதுவே வளர்ந்தது தான் பாருங்கள். கொழுந்து வந்து நம்ம கிள்ளி விட்டுட்டோம்னா மரம் நல்லா படர்ந்து வரும் மாதிரி கொய்யாக்காய் மரம். இல்லைன்னா நீளமாக போயிட்டே இருக்கும். இது நாங்கள் நல்லா கிள்ளி விட்டது போகிற சைடில் சைடில் நல்லா சின்ன சின்ன கிளைலாம் வருது. இது ஜாதி மல்லி செடி. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதே ஜாதி மல்லி தான் இதுவும். பாருங்கள், மணத்தக்காளி கீரை சூப்பராக துளுத்துருக்கு. சின்ன சின்ன அழகாகவே பாருங்க, நிறைய இந்த மாதிரி அப்படியே கிள்ளி நல்லா கீரை சமைக்கலாம். நிறைய மணத்தக்காளி கீரைங்க பாருங்க, இவ்வளோ முளைச்சிருக்கு. இதுவும் ஒரு ரோஜா செடி தான். இது அந்த நம்ம என்ன சொல்லுவாங்களே, லைட் பிங்க் கலருங்க. இது நாட்டு ரோஜா சொல்லுவாங்க. இது அதிகமாக நம்ம இந்த ஜூஸ் பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் மறந்துட்டேன். இதை என்னென்ன உளறிட்டுருக்கேன். இது அந்த பன்னீர் ரோஜா சொல்லுவாங்க, அதுதான் இது. இது இன்னும் மொட்டு பூ பூத்துருக்கு, இப்போ இன்னும் மொட்டு இல்லை, இல்லைன்னா காட்டுவேன் நான். ஆனால் பூ பூத்தா சூப்பராக இருக்குங்க இது. இது அந்த பன்னீர் ரோஸ் சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இதுக்கு மேலே இங்கே வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா கொசு ஆரம்பிச்சிச்சு. ஒரு செடிக்கிட்ட கூட போக முடியாது, அவ்வளோ கொசு எங்கள் ஊரில். ஏன் மழை பெஞ்சது மருந்து கூட யாரும் அடிக்கலை, சரியான கொசுங்க. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.